மகர ராசி, மகரம் சிகரம், மகரம் அகரம், மகரம் திகரம், விநாசனம். என்ன தொழில் செஞ்சாலும் சரி அந்த மகர ராசிக்காரவங்க தனக்கு வச்சுக்கிட்டு தான் வேலை செய்வாங்க. உண்டா இல்லையா? ஆனால் கீ கொடுக்கணும், அவங்களுக்கு கீ கொடுத்துட்டே இருக்கணும். அதுக்குள்ள போய் ராகு நுழைஞ்சுக்கிட்டாருன்னு வைங்களே, அதுக்குள்ள போய் ராகு மாட்டிக்கிட்டாரு. ராகு வேகமானவன், முரட்டுத்தனமன், முரட்டு குணம் படைத்தவன், வலிமையானவன், கள்ளங்கபடமற்றவன், பேச்சாற்றல். ஊமையா இருந்தவன் பாரு அன்னைக்கு எப்படி பேசிட்டு இருக்கிறான். அதுக்கு ராகு. ஏன்னா 3 வயசுலையும் பேசாம இருந்தான். என்னமோ கொடுத்தான், நாக்கில் தேய்ச்சான், அதுல தேய்ச்சான், ஒண்ணுமே இல்லை, இந்த ஊது ஊதுறான். அப்ப பேச்சாற்றல். அதோட புதன் சரஸ்வதி அங்கே வந்து விடுவார்கள். புதன் சரஸ்வதி அங்கே வந்துட்டா மாட்டிக்கிறணும். மகரமும் கும்பமும் அமைதியா இருக்குங்க, அமைதியா இருக்கும். துணிந்தால், துணிந்து நின்றால் தோல்வி கிடையாது, வெற்றி மேல் வெற்றி மகர ராசிக்கு. அதுவும் பாதச்சனி, பலனுள்ள சாணி, முடிந்து போக போகிறது. அப்ப ராகுக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி சனீஸ்வரனுடைய வீடு இல்லையா? பயம் இல்லை, இல்லை பயம் இல்லை. இல்லை ஹாஸ்டலில் போ தம்பி, ஹாஸ்டல் போறியா? இல்லைங்க டாடி, இல்லைங்க ஐயா, இல்லைங்கப்பா, இல்லைங்க தாத்தா, நான் வீட்டுக்கு வந்துடுறேன், கொஞ்சம் கூட தூங்க முடியல, கொஞ்சம் கூட கொசு தொல்லி தாங்கலை, நான் நம்ம வீட்டுக்கு வந்துடுறேன். அதுதான் சனீஸ்வரனுடைய வீடு. அந்த ஹாஸ்டல் தான் வெளியா உள்ள வீடு. அப்போ சொந்த வீடுங்கும்போது அயல் வீட்டுக்கு சொந்த வீட்டுக்கு ஒரு உணர்வு இருக்கு இல்லையா? அதுதான் ராகுக்கும் சனிக்கு உள்ள ஒற்றுமை. ராகு என்னென்ன செய்வாரோ, ராகு என்னென்னத்தை அசிங்கப்படுத்துவாரோ, ராகு என்னென்னத்தை கோடி விபரீத ராஜ யோகத்தை கொடுப்பாரோ, அது எல்லாமே சனீஸ்வரன் கொடுக்கக்கூடியதிலிருந்து எடுக்கக்கூடியது தான். சனீஸ்வரன் எல்லையில்லாத மகத்துவமான ராஜபோகத்தை கொடுக்கக்கூடியதுல 90% ராகு கொடுப்பார். அதனால சனீஸ்வரனுடைய கேரக்டர்ல அப்படியே ஒன்றி இருக்கக்கூடிய ராகு, செவ்வாயினுடைய கேரக்டரோட ஒன்றி இருக்கிற கேது. அதனாலதான் ராகு திசையில சனி புத்தியோ சனி திசையில ராகு புத்தியோ லக்கணம் மட்டும் நல்லா இருந்தா அள்ளி கொடுப்பார், not for கிள்ளி கொடுக்க மாட்டார் மகரத்திற்கு கும்பத்துக்குமே. அதே பாருங்க, குருவும் கேது மோசமானவர். கேது யாரோடும் சேர மாட்டார், அது அப்புறம். ஆக மொத்தம் கண்டிப்பாக நல்லது கொடுப்பார். ராகுக்கு பயப்பட வேண்டாம். மகர வீடு. அடுத்து கும்பம். வழிபாடு பெருமாள் வழிபாடு மகர ராசிக்கு நல்லா பண்ணிக்கங்க. வழிபாடு மட்டும் மகர ராசிக்கு சனி சம்பந்தப்பட்டவருக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு, பிள்ளையார், ஆஞ்சநேயர், பெருமாள் வழிபாடு. ஏற்கனவே சனி புரட்டாசி மாதம் பிறந்தா போதும், 5 வாரமும் என்ன வேலை இருக்குதோ இல்லையே நம்ம போகிறோம்ல, எங்கே பெருமாள் கோயில் இருந்தாலும் சரி போய் நம்ம என்ன பண்ணுறோம், அது இருந்த நிலையா, கிடந்த நிலையா, படுத்த நிலையா, நின்ற நிலையா, பெருமாளை போய் பார்க்குறோம். சனீஸ்வரனுடைய தாக்கத்தை நமக்கு கொடுக்க மாட்டார், குறைச்சிருவார் பெருமாள் பண்ணும்போது. அவ்வளோதான்.